Bhagavadgita அத்தியாயம் 1, ஸ்லோகம் 44. அஹோபத மகத் பாபம் கர்தும் வியவசிதா வயம் யத் ராஜ்யசுகலோபேன ஹந்தும் ஸ்வஜனம் உத்யாதாஹ. மாபெரும் பாவங்களை செய்ய நாம் துணிந்துள்ளோமே, ராஜ்ய சுகத்தை அனுபவிக்கும் ஆசையால் உந்தப்பட்டு சொந்த உறவினர்களையும் கொல்ல முனைந்து விட்டோம் என்று அர்ஜுனன் நினைக்கிறான். சுயநல நோக்கத்தால் தூண்டப்பட்டவன் தனது சொந்த தாய் தந்தையரையோ உடன் பிறந்தவரையோ கொல்வது போன்ற பாவச் செயல்களை செய்ய துணியலாம். உலக சரித்திரத்தில் இது போன்ற பல சம்பவங்கள் உள்ளன. ஆனால் அர்ஜுனன் சாதுவின் குணங்கள் நிரம்பிய பகவானின் பக்தன் என்பதால் நீதி கோட்பாடுகளை எப்போதும் கருத்தில் கொள்கிறான். எனவே இவ்வாறான செயல்களை தவிர்க்க முனைப்புடன் இருக்கிறான் அர்ஜுனன். ஸ்லோகம் 45. யதிமாம் அப்ரதீகாரம் அசஸ்திரம் சஸ்திரபாணயஹ தார்தராஷ்டிரா ரணே ஹன்யுஸ்தன் மே க்ஷேமதரம் பவேத். ஆயுதம் இன்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரனின் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும். அதாவது சத்திரிய போர் நெறிகளின்படி ஆயுதம் அற்ற போரை விரும்பாத எதிரியை தாக்கக்கூடாது. அத்தகு கடினமான முறையில் தனது எதிரி தன்னை தாக்கினாலும் போர் புரிவதில்லை என்று அர்ஜுனன் தீர்மானித்தான். அவனது எதிர்த்தரப்பினரோ போருக்காக எந்த அளவு ஆயத்தமாக இருந்தனர் என்பதை அவன் கருதவில்லை. இவை யாவும் மென்மையான மனதுடன் கூடிய மிகச்சிறந்த பக்தனாக இருப்பவனின் அறிகுறிகளாக சொல்லப்படுகின்றன. ஸ்லோகம் 46. ஏவம் உக்த்வார்ஜுனஹ சங்க்யே ரதோபஸ்த உபாவிஷத் விஸ்ருஜ்ய சசரம் சாபம் சோகசம் விக்னமானசஹ. சஞ்சயன் கூறினான், போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒருபுறம் எறிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தால் மூழ்கியுள்ளது. இவ்வாறு சஞ்சயன் திருதராஷ்டிரரிடம் சொன்னான். தனது எதிரியின் சூழ்நிலையை பார்வையிடும் போது அர்ஜுனன் தேரில் நின்று கொண்டிருந்தான். ஆனால் சோகத்தால் மிகவும் பாதிக்கப்பட்டதினால் வில்லையும் அம்புகளையும் ஒரு புறமாக எறிந்துவிட்டு மீண்டும் அமர்ந்து விட்டான். பகவானின் பக்தி தொண்டில் இத்தகைய மென்மையான அன்புள்ளம் கொண்டவர் ஆத்ம ஞானம் பெற தகுதி உடையவராக கருதப்படுகிறார். இத்துடன் அத்தியாயம் 1 நிறைவடைந்தது.